ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர இருபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடல் எல்லா சித்திகளும் அடைய சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பரா சக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. சித்தியும்னா எல்லா நலன்களும் கிடைக்கும் சித்திங்க. சித்தி தரும் தெய்வம் ஆகி திகழும் பராசக்தினா அப்படி எல்லா சித்திகளையும் தரும் தெய்வமா விளங்குகின்ற பராசக்தியை போற்றி பாடுறாங்க. இப்ப இந்த பாடலோட பொருள், அபிராமி தேவியே, நீயே சகலத்திற்கும் சித்தியாவாய். அச்சித்தியை தரும் தெய்வமான ஆதி சக்தியாகவும் திகழ்கின்றாய். பராசக்தியாகிய நீ கிளைத்தெழ காரணமான பரமசிவமும் அச்சிவத்தை குறித்து தவம் செய்யும் முனிவர்களுக்கு முக்தியும் அம்முக்தியால் ஏற்படுகின்ற விதையும் அவ்விதையில் ஏற்பட்ட ஞானமும் ஞானத்தின் உட்பொருளும் என நின்று சகல பந்தங்களினின்று காக்கக்கூடிய தெய்வம் திரிபுர சுந்தரி ஆகிய உன்னை தவிர வேறு யார் உளர் அப்படின்னு அபிராமி பட்டர் பாடியிருக்காங்க அன்னைய வேண்டி. நீங்களும் இந்த அபிராமி அந்தாதியில வர பாடலை தினமும் சொல்லி வாங்க, அன்னையனோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.